கனடாவை ஏன் ட்ரம்ப் பழிவாங்குகின்றார், இதனுடைய பின்னணி என்ன, புதிதாக ட்ரம்ப் சைன் செய்திருக்கின்ற எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் எப்படி கனடாவிற்கு கடும் நிதியியல் அழுத்தங்களை கொடுக்க போகிறது போன்ற விடயங்களை இந்த வீடியோவிலே தெளிவாக பார்க்கலாம் நேயர்களே. இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கின்ற நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். விரிவாக செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். அமெரிக்காவுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதில் கனடா தோல்வியடைந்ததை தொடர்ந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது அச்சுறுத்தலை நிறைவேற்றும் வகையிலே கனடா மீது முப்பத்தி ஐந்து சதவிகித கூடுதல் வரியை விதித்திருக்கின்றார். இந்த வரி விதிப்பு வெள்ளிக்கிழமை முதல் அமலுக்கு வந்தது. சி யுஎஸ்எம்ஏ எனப்படுகின்ற கனடா, அமெரிக்கா, மெக்சிகோ இந்த வர்த்தக ஒப்பந்தத்திற்கு இணங்க இருக்கின்ற பொருட்களுக்கு இந்த புதிய வரிகள் பாதிப்பை ஏற்படுத்தாது என்று சொல்லி வெள்ளை மாளிகை ஒரு விரிவான விளக்கத்தையும் கொடுத்திருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமைக்குள் ஒரு உடன்பாடு எட்டப்படும் என்கின்ற எதிர்பார்ப்புகளை கனடிய பிரதமர் மார்க் கர்னி குறைத்திருந்தார். கனடிய நலனுக்கு உகந்த எந்த ஒரு ஒப்பந்தமும் இருந்தால் மட்டும்தான் ஒட்டாவா அதிலே கையெழுத்திடும் என்று அவர் கூறியிருந்த நிலையிலே வியாழக்கிழமை இரவு ட்ரம்ப் இந்த நிர்வாக உத்தரவிலே கையெழுத்திட்டிருக்கின்றார். வெள்ளை மாளிகை வெளியிட்ட ஒரு தகவல் குறிப்பிலே தொடர்ச்சியான ஃபென்டனைல் போதைப் பொருள் வெள்ளத்தை கட்டுப்படுத்துவதில் கனடா ஒத்துழைக்க தவறிவிட்டது என்றும் ஒட்டாவாவின் பழிவாங்கும் வரி விதிப்பு நடவடிக்கைகளையும் காரணமாக காட்டி இந்த வரி உயர்வை அமெரிக்கா நியாயப்படுத்தி இருக்கின்றது. பின்னர் நள்ளிரவுக்கு பிறகு வெளியிடப்பட்ட பிரதமர் மார்க் கர்னியினுடைய அறிக்கையிலே அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையால் அரசாங்கம் ஏமாற்றம் அடைந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மேலும் அமெரிக்காவின் பென்டனைல் இறக்குமதியிலே கனடாவின் பங்கு வெறும் ஒரு விகிதம் மட்டுமே என்றும் மேலும் இந்த அளவை குறைக்க நாங்கள் தீவிரமாக பணியாற்றி வருகிறோம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். மரம், எஃகு, அலுமினியம், ஆட்டோமொபைல் உள்ளிட்ட சில தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்படும் என்றும் அரசாங்கம் அதன் தாக்கத்தை குறைத்து கனடிய வேலைகளை பாதுகாக்க முயற்சிக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த வரி விதிப்புகளுக்கு எதிர்வினைகள் கடுமையாக உள்ளது என்றும் கனடிய வர்த்தக சபையினுடைய தலைவர் கேன் ஸ்லாயிங் வெள்ளை மாளிகையின் தகவல் குறிப்பை உண்மையற்றது என்றும் ஒரு அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை Price Waterhouse Coopers Canada நிறுவனத்தைச் சேர்ந்த மைக்கேல் டோப்னர் கருத்துப்படி பார்க்கின்ற போது கனடாவின் எண்பது தொடக்கம் தொண்ணூறு சதவீத பொருட்களை சி யுஎஸ்எம்ஏ விதிகளுக்கு இணங்க ஏற்றுமதி செய்ய முடியும், ட்ரம்பின் அதிக வரிகளை தவிர்க்க முடியும். ஆனால் அந்த ஏற்றுமதியாளர்கள் அனைவரும் வரிகளை தவிர்ப்பதற்கான தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்திருக்கிறார்களா என்பது தெளிவாக தெரியவில்லை என்று சொல்லி தெரிவித்திருக்கின்றார். கனடாவின் சுதந்திர வர்த்தக கூட்டமைப்பின் தலைவர் டான் கெல்லி தெரிவிக்கையிலே பல சிறு மற்றும் நடுத்தர வணிகங்கள் இந்த வரிகளின் சுமைகளை எதிர்கொள்வது குறித்து கவலைப்படுவதாக கூறியிருக்கின்றார். வட அமெரிக்க தயாரிப்புகளுக்கு தங்கள் உள்ளீடுகளை எளிதில் மாற்றுவதற்கான நிதி நெகிழ்வுத்தன்மை அல்லது சி யுஎஸ்எம்ஏ இணக்கத்தை காட்டுவதற்கான ஆவணங்களை விரைவாக பெறும் திறன் அவர்களிடம் இல்லாமல் இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிச்சயமற்ற தன்மை முதலீடுகளில் ஒரு தேக்க நிலையை ஏற்படுத்தியுள்ளது என்று கெல்லி மற்றும் டோப்னர் இருவருமே தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை ட்ரம்பினுடைய இந்த வர்த்தக நிகழ்ச்சி நிரலானது சில வெற்றிகளையும் அமெரிக்க தரப்புக்கு கொடுத்திருக்கின்றது. இந்த வாரம் அவர் ஐரோப்பிய ஒன்றியம், தென்கொரியா மற்றும் பாகிஸ்தானுடன் ஒப்பந்தங்களை அறிவித்தார். மெக்சிகோவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு தொண்ணூறு நாட்கள் எக்ஸ்டென்ஷனை வழங்கி இருக்கின்ற ட்ரம்ப் கனடாவிற்கு அப்படி ஒரு சலுகையை வழங்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. காரணம், கனடாவினுடைய பதிலடி வரி விதிப்புகள் ட்ரம்பினுடைய ஈகோவை தொட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.